அருமை இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆம், இன்றைக்கு உங்களோட பகிர இருக்கிற வசனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சகரியா மூன்றாவது அதிகாரம் மூன்றிலிருந்து ஐந்து வரைக்கும் உள்ள வசனங்கள். இந்த வசனத்தை நான் சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். யோசுவாவுக்கு வந்து அழுக்கு வஸ்திரம், தேவன் வந்து யோசுவா வந்து அழுக்கு வஸ்திரம் தரிச்சவராக உடுத்தினவராக நிற்கிறாரு. ஆனால் தேவன் வந்து பார்த்தீங்கன்னா யோசுவாவுக்கு ஒரு புதிதான வஸ்திரத்தை தருகிறார். வஸ்திரம் வஸ்திரம் மட்டும் இல்லை, கிரீடத்தையும் சூடுறாரு. அப்போது இந்த தரிசனத்தை யார் பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சகரியா என்கிற தீர்க்கதரிசி. ஆண்டவர் வந்து அவருக்கு ஒரு தரிசனத்தை காட்டுகிறார். இந்த யோசுவாவினுடைய அழுக்கு வஸ்திரம் வஸ்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏசாயா அறுபத்தோராவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு ரட்சிப்பு வஸ்திரத்தின் ரட்சிப்பின் வஸ்திரம் அப்படின்னு சொல்லி வரும் அந்த வார்த்தை. அது மட்டும் இல்லாமல் கிரீடத்தை குறித்து நம்ம பார்த்தா யோசுவாவுக்கு வந்து ஒரு கிரீடத்தை வந்து கடவுள் சூட சொல்லி தேவதூதர்களுக்கு ஒரு கட்டளையை கொடுக்குறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா எதை குறிக்குதுன்னா வெற்றி, சுகம், ராஜரிகம், கிறிஸ்துவின் அதிகாரம், நித்திய ஜீவன், இது எல்லாமே சேர்ந்தது தான் அந்த கிரீடத்தில் இருக்குது. அப்போது இந்த தரிசனத்தை சகரியா பார்க்குறாரு. இந்த தரிசனத்தை அவர் வந்து சகரியா வந்து எழுதுகிறார். ஓகே, இப்போது இந்த தரிசனத்தின் மூலியமாக நம்ம படித்த காரியங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு முன்னாடி இருந்த யோசுவாவுடைய நிலைமை எப்படி இருந்ததுன்னா, அழுக்கான வஸ்திரம், பாகை இல்லாத ஒரு நிலை. ஆனால் தேவன் வந்து யோசுவாவுக்கு என்ன பண்ணுறாரு? சுத்தமான வஸ்திரத்தை தருகிறார். பாகை வந்து பார்த்தீங்கன்னா கிரீடத்தை சூட சொல்லி கட்டளை கொடுக்குறார். அப்போது இதன் மூலியமாக நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம என்ன இதை ஒப்பிட்டு பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, நமக்குள்ள சுயநீதி இருக்குது. வஸ்திரத்தை வஸ்திரத்தில் ரட்சிப்பின் வஸ்திரம் நம்ம வந்து என்ன நினைக்கிறோன்னா, நம்மளுடைய நீதி பெருசு, நம்மளுடைய நியாயம் பெருசு, நம்மளுடைய எல்லாமே நம்மக்கிட்ட இருந்து தான் வந்ததுன்னு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா யோசுவாவால் அந்த வஸ்திரத்தை, அழுக்கான வஸ்திரத்தை மாற்ற முடியல. அந்த மாற்றுறது யார் தான்? தேவன் தான் புதிய வஸ்திரத்தையும் கிரீடத்தையும் கொடுக்குறாரு. அப்போது நம்ம நினைக்கிறோம், வசனம் சொல்லுது ஏசாயா அறுபத்தி நாலு ஆறில், நம்மில் நம்முடைய நீதி நியாயமெல்லாம் அழுக்கான கந்தை. அப்போது நம்ம யோசிக்கலாம், எல்லாம் என் நீதி, எல்லாம் நான் செய்கிறது தான், எல்லாம் வந்து கரெக்டு நான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் தேவனுடைய பார்வையில் பார்க்கும்பொழுது நம்மளுடைய நீதி நியாயங்கள் எல்லாம் வந்து குறைவில் தான் இருக்குது. நம்ம எவ்வளோதான் நீதியான ஒரு வாழ்க்கையை வாழ முயற்சித்தாலும் அந்த வந்து ஒரு நிறைவான ஒரு பகுதிக்குள்ளே நம்மளை நடத்தலை. ஏன்னா நம்ம சொந்த பலத்தில் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே தோற்று போகிறதா இருக்குது. நான் நீதி, என்னுடைய பரிசுத்தம் அப்படி நம்ம எப்போ நம்மளை நாமளே பெருமை அடித்து கொள்ளுகிறோமோ அங்கே ஒரு குறைவு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் தேவன் சொல்லுகிறார், தேவனால் மட்டும்தான் எல்லாவற்றையும் செய்ய முடியும். என்னாலே அன்றி உங்களால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லை, இந்த ரகசியத்தை அறிந்த யோவான் ஸ்நானகனும் தன்னை ஒரு இடத்துல தாழ்த்துவார். யோவான் மூன்றாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, என்னில் ஆண்டவர் பெருகணும், நான் சிறுகணும், அவர் பெருக வேண்டும், நான் சிறுக வேண்டும் என்று சொல்லி யோவான் ஸ்நானகன் சொல்லியிருப்பார். ஏன் இதை அவர் சொல்ல முடிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு தெரிஞ்சிடுச்சு, நம்மளால் அல்ல, நம் இந்த ஓட்டம் இந்த ஊழியம் என்னுடையது இல்லை, இது தேவன்தான், இது வந்து முழுக்க முழுக்க காரணம் ஆண்டவர் தான். அப்போது என்னுடைய எனக்குன்னு நான் பெருமை அடிச்சுக்க என்ன இருக்குது அப்படின்றத வந்து யோவான் ஸ்நானகன் நல்லா உணர்ந்து தான் என்னில் அவர் பெருக வேண்டும், நான் சிறுக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அப்போது நம்ம நம்மளே தாழ்த்தணும் தேவன் முன்ன. நம்ம நீதி, நம்ம பரிசுத்தம், நான் தான் என்று எல்லாமே நம்மளை முன்ன வைத்து விட்டு ஆண்டவரை பின்னாடி தள்ளாமல் நம்ம தேவனை முன்ன நிறுத்தி நம்மளை பின்னுக்கு தள்ளுவோம். ஏன்னா அவர் தான் எல்லாவற்றுக்கும் ஊற்றும் காரணர் காரணர். அவர் இல்லாமல் நம்மளால் எதையும் செய்ய முடியாது. நீதியாகட்டும், பரிசுத்தமாகட்டும், உயர்வாகட்டும், ஆவிக்குரிய எல்லா ஆசீர்வாதத்துக்கும் சரி, பூமிக்குரிய எல்லா ஆசீர்வாதத்துக்கும் சரி, தேவன் ஒருத்தர் மட்டும்தான் நமக்கு வந்து கொடுக்கிறவர், தாராளமாய் கொடுக்கிறவர். அப்போது அந்த கொடுக்கிறவரை நம்ம ஏற்றுக்கொள்ளும் பொழுது நமக்குள்ள அந்த நான் என்னுடைய சுய நீதியில் நான் வாழ மாட்டேன், என்னுடைய சுய பரிசுத்தத்தில் நான் வாழ மாட்டேன். யாரை தான் நான் சார்ந்து வாழ்வேன்னா தேவனுடைய நீதியிலையும் அவருடைய பரிசுத்தத்திலையும் நான் சார்ந்து வாழ்வேன். அப்போ நம்மளை நாமளே தாழ்த்தி தேவனுடைய கரத்தில் நம்மளை ஒப்பு கொடுப்போம். தேவன் நம்மளை ஒவ்வொருவரையும் இந்த வசனத்தின் மூலியமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.